திருச்சி சீனிவாசா நகர் பகுதியில் கான்ஷாஹிப் வர்மம் மற்றும் இயற்கை மருத்துவம் மற்றும் varmakalai ஆராய்ச்சி மையத்தின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. திருச்சி வயலூர் ரோடு சீனிவாசா நகர் 5வது மெயின் ரோடு 2வது கிராஸ் பகுதியில் புதிதாக கான்ஷாஹிப் வர்மம் மற்றும் இயற்கை மருத்துவம் மற்றும் varmakalai ஆராய்ச்சி மையத்தின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக ஹீலர் பாஸ்கர் கலந்து கொண்டு மையத்தை திறந்து வைத்து குத்து விளக்கேற்றினார். அதனைத் தொடர்ந்து கான்ஷாஹிப் வர்மம் மற்றும் இயற்கை மருத்துவம் மற்றும் varmakalai ஆராய்ச்சி மையத்தின் நிறுவனர் doctor வர்மாராஜ் மற்றும் உறவினர்கள் குத்து விளக்கு ஏற்றி வைத்தனர். இந்த மையத்தின் சிறப்பு சிகிச்சையாக நாடி மூலம் நோய்த்தன்மை அறிந்து குணப்படுத்தும் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. குறிப்பாக கலிக்கம் கண் சொட்டு மருந்து, கல்லீரல் சுத்திகரிப்பு பானம், குழந்தையின்மை, மலட்டுத்தன்மை, ஆண்மை குறைபாடு, மஞ்சள் காமாலை, மன அழுத்தம், இடுப்பு எலும்பு தேய்மானம், நீரழிவு நோய், முடக்குவாதம், தோல் நோய், ஆஸ்துமா மற்றும் உடலில் ஏற்படும் அனைத்து வலிகள் மற்றும் நோய்களுக்கு முழு தீர்வுக்கான சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் இந்த மையத்தில் குருகுல கல்வி முறையில் varmakalai மருத்துவம் கற்றுத்தரப்படுகிறது. இந்த திறப்பு விழாவில் உறவினர்கள், நண்பர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். நான் வர்மாராஜ். நான் இந்த varmakalaiயை ஒரு 15 வருடமாக பண்ணிகிட்ருக்கேன். varmakalaiயும் இயற்கை மருத்துவத்தையும் ஒரு 15 வருடமாக பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது இன்றைக்கி சீனிவாச நகரில், அதாவது வயலூர் ரோட்டில் 5வது main road, 5th main road second கிராஸில் எங்களோட clinic ஐ புதுசாக இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அது திறப்பு விழாக்கு வந்து வருகை தந்து சிறப்பித்து கொடுத்த ஹீலர் பாஸ்கர் ஐயாக்கு இன்றைக்கி நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் varma மருத்துவம் இயற்கை மருத்துவம் சேர்த்து செய்கிறதுனால உடம்புல ஏற்படக்கூடிய அனைத்து நோய்களும் நாங்கள் சரி பண்ணுறோம். எங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வெளிநாட்டிலேருந்து வராங்க, வெளியூர்லேருந்து வராங்க. எல்லாமே நல்ல பயன் அளிக்குது. இயற்கை முறையில் வெறும் உணவு முறையை வைத்தே நாங்கள் வந்து சிகிச்சை செய்கிறோம். varma மருத்துவத்தில் உடம்புல ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் அந்த varma இயக்கத்தினால என்னென்ன தடைப்பட்டிருக்கோ, ரத்தத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், நரம்பில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் சிகிச்சை கொடுத்து சரி பண்ணுறோம். மக்கள் அனைவரும் வாங்க, உங்களுக்கு நல்லதாக ஒரு நல்வாழ்வு அமைச்சு கொடுக்க எங்களோட clinic khanshahib varmakalai clinic இருக்குது. ஸோ எல்லாம் வாங்க, பயன் பெறுங்க. இனிய நாள் இனியதாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.
எந்தெந்த ஊரில்?
நாங்கள் சிறப்பாக பார்த்திங்கன்னா மஞ்சள் காமாலைக்கு நல்ல அருமையான தீர்வு எங்கள்கிட்ட உண்டு. சர்க்கரை நோய்களுக்கு பார்க்குறோம், எல்லா நோய்களுக்கும் பார்க்குறோம். எல்லா மருத்துவத்தையும் நான் வரவேற்கிறேன். எல்லாருமே வந்து எல்லா மருத்துவத்தையும் ஃபாலோ பண்ணுறது நல்லது. எல்லா மருத்துவத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை எடுத்துகிட்டு உடம்பு ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. உடம்புல ஏற்படக்கூடிய எந்த நோயாக இருந்தாலும், இருதய நோயாக இருந்தாலும் சரி, தலைவலியாக இருந்தாலும், பக்கவாதமாக இருந்தாலும் சரி, பக்கவாதமாக இருந்தாலும் சரி, தலையில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடம்புல எல்லா பிரச்சனைக்குமே நம்மளோட வாழ்வாதாரத்தில் நம்ம இப்போ உள்ள பிரச்சனைகளை எல்லாரும் உழைப்பை நோக்கி ஓடிட்டுருக்கீங்க. அதனால் ப்ரெஷரில் உங்களுக்கு மன அழுத்தத்தில் உடம்பை சரியாக பார்த்துக்க முடியல. ஏன்னா நம்மளோட செல்கள், உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களும் நம்ம அடிப்பட்டால் மட்டும் பாதிக்கப்படுறது இல்லை. நம்ம உடம்புல சில காலத்தில் மன அழுத்தத்தினாலையும் காயம் ஏற்படுது, அதனாலேயும் உடம்பு பாதிக்குது. ஒரு செல்லு பாதித்தா நிறையா செல்கள் ஆனதான் நம்மளோட உடம்பு, நம்ம உடம்பு எல்லாமே பாதிக்கும். ஸோ அதனால் இதுக்கு தீர்வு உண்டு. எங்ககிட்ட வாங்க, எல்லா நோய்களுக்கும் சிறந்த தீர்வு உண்டு. அது எல்லா நோயினா என்ன அப்படின்னா பர்டிகுலராக சொல்லப்போனால் உங்களோட மன அமைதியும் மன நிம்மதியும் இருந்தாலே உங்களுக்கு பிறப்பு இறப்பு இன் பிட்வீன் லைஃப்பில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் நல்லா வாழலாம். கண்டிப்பாக வாங்க, நல்ல ஆரோக்கியத்தை நாங்கள் எங்களோட clinic வைஸாக உங்களுக்கு கொடுப்போம்.